கோப்பாய் தெற்கு கோப்பாயில் கோப்பாய் உரும்பிராய் வீதியிலிருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு மூன்று பரப்பு இல்லை மூன்றரை பரப்பு காணியில் அமைந்த ஒரு இடைக்காலத்து வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த வீடு. வீடு வந்து இடைக்காலத்து வீடு. ஆனால் தற்சமயம் வந்து அந்த வீட்டில் நாங்கள் இருக்கக்கூடிய அளவில் இருக்கும். இதுதான் அந்த வீடு. வெட்டு கிணறு இருக்குது, தென்னை மரங்கள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான அளவு தேங்காய்கள் தரக்கூடிய அளவுக்கு தென்னை மரங்கள் இருக்குது. வீடு சுத்தவர மரங்கள் இருக்குது. இது பார்த்திங்கன்னு சொன்னால் கோப்பாய் சந்தியிலிருந்து ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ கல்வியியல் கல்லூரி எல்லாம் வந்து நாங்கள் நடந்து போகக்கூடிய தூரத்துலேயே இருக்குது. கல்வியல் கல்லூரி போகிறதா இருந்தால் இந்த வீடு வந்து மூன்றரை பரப்பு காணியில் அமைந்த ஒரு இடைக்காலத்து வீடு. இடைக்காலத்து வீடுன்னு சொல்கிறான்னு சொன்னால் கொஞ்சம் பழமை வாய்ந்த வீடு தான். ஆனால் தற்காலத்துக்கு தற்காலிகமாக அந்த வீட்டில் இருக்கத்தக்கூடியதாகவும் இருக்கும். ஆட்கள் அந்த வீட்டில் இருக்கிறோம். அந்த வீட்டின் விலை வந்து ஒரு கோடி இருபது லட்சம் ரூபா. இது அந்த வீடு நீங்கள் வீட்டை பார்த்துட்டு நாங்கள் விலையில் வேணுமெண்டா காய்ச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்து வெளிநாட்டில் ஆட்கள் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் வந்து இப்போ இந்த மாதம் வரையினும் ஆகவே அந்த போகிறதுக்குள்ள விற்கிறதுக்காகத்தான் இந்த விலையினை குறைச்சி அதை விற்க நினைக்கணும். உங்களுக்கு இந்த வீட்டினை பார்க்கணுமெண்டா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டா இந்த வீட்டினை பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வீட்டை பார்த்த அப்புறம் நாங்கள் விலையில் காய்ச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். வீட்டின உறுதிகளோ தோம்புகளோ எல்லாம் சரியான முறையில் காணப்படுது. உங்களுக்கு வீடு சம்பந்தமான மேலதிக தகவல் தேவையென்றால் இந்த நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க.